யாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் அறுபத்தி இரண்டாவது வாரம் சோமவார வழிபாடு இறைவனுடைய பெரும் கருணையினாலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வழிபாட்டிலே தொடர் திருவாசகம் விண்ணப்பம் என்கின்ற பெயரிலே திருவாசகம் அனைத்தையும் எம்பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பம் செய்து இறைவனுடைய அருளை பெற இருக்கின்றோம். அந்த தொடர்ச்சியிலே ஐந்தாவது பதிகமாக இருக்கக்கூடிய திருச்சதகம் என்கின்ற தலைப்பிலே ஆத்தும சுத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பின் கீழே மாணிக்க வாசக பெருமான் மிக அற்புதமான வரிகளை கொண்டு இந்த பிறவியிலே நான் இறைவனை வணங்கவில்லை என்றும் இறைவனுக்கு பாடும் தொழிலை செய்யவில்லை என்றும் அவருடைய கழலுக்கு மலர்களை சூட்டவில்லை என்றும் அவருடைய கழற்கு அன்பு இல்லை என்றும் தன்னை இந்த ஆன்மா கலங்கப்பட்டு இருப்பதையும் அந்த ஆன்மா சுத்தி அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆன்ம சுத்தி என்று சொல்லக்கூடிய தலைப்பின் கீழே ஒரு பத்து பாடல்களை மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்கிறார். இந்த பாடலை பாடுகின்ற பொழுது அனைவருக்கும் இந்த ஆன்மா சுத்தி அடைந்து இருவினை ஒப்பு பெற்று சத்தினிபாதம் வரப்பெறும் என்பது திண்ணம். இதை உணர்ந்து நாம் பாடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஆன்மா இந்த மும்மலங்களில் இருந்தும் சுத்தி ஆகும் என்பதற்கு இந்த ஒரு ஆன்ம சுத்தி என்ற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய பாடல்களே நமக்கெல்லாம் இறைவன் திருவருள் என்று எண்ணி நாம் விண்ணப்பம் செய்வோமாக. மோகன்.